அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கணவனுடைய அன்பை அடையக்கூடிய ஒரு அற்புதமான வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பல பெண்களோட பிரச்சனை இதுவாக தான் இருக்குது. வேறு என்ன பிரச்சனை வந்தாலும் தாங்கிக்குவாங்க. ஆனால் தன்னோட கணவன் அன்பாக இல்லை, வெறுப்பு காட்டுறாங்க, கோபமாகவே இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை எந்த பெண்களாலையுமே தாங்கவே முடியாது. எனவே இதை பற்றி வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கான பதிவு தான் இந்த பதிவு. எனவே இன்ஷா அல்லாஹ் நான் சொல்லக்கூடிய இந்த வஜீஃபாவை நீங்கள் தொடர்ந்து 21 நாட்கள் செய்யணும். ஆனால் உங்களுக்கு 3 நாட்களுக்குள்ளேயே பலன் கிடச்சிரும். ஆனால் இந்த ஒரு வஜீஃபாவை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னு நீங்கள் யாருக்கிட்டேயுமே சொல்லக்கூடாது. முக்கியமாக உங்கள் கணவன்கிட்ட சொல்லிடவே கூடாது. யாருக்கும் தெரியாமல் நீங்கள் ரகசியமாக தான் இந்த அமலை நீங்கள் செய்யணும். அதாவது எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு, நான் நைட்டு தூங்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒழு செஞ்சுட்டு இந்த வசனத்தை மட்டும் 21 முறை நீங்கள் ஓதிட்டு அப்படியே நீங்கள் தூங்கிடணும். அதற்கு பிறகு நீங்கள் எந்த வேலையுமே நீங்கள் பார்க்கக்கூடாது. இப்படி நீங்கள் தொடர்ந்து 21 நாட்கள் நீங்கள் செய்யணும். இன்ஷா அல்லாஹ் 3 நாட்களில் உங்களோட கணவன்கிட்ட நிறைய நல்ல மாற்றங்கள் வர்றதை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். அந்த வசனம் என்ன அப்படின்னா சூரா பக்ராவில் இடம்பெறக்கூடிய 165வது வசனம். இந்த வசனத்தை தான் நீங்கள் 21 முறை 21 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து செய்யணும். இதை மட்டும் நீங்கள் செஞ்சு முடித்து பாருங்கள். அதற்கு பிறகு உங்களோட கணவன் உங்கள் மேலே அன்பு பைத்தியமாக திரிவாங்க, உங்கள் மேலே பாசத்தை பொழிவாங்க. உங்கள் மேலே வெறுப்பாக இருந்தாலும் கோபமாக இருந்தாலும் அவங்க இனிமே அப்படி இருக்க மாட்டாங்க. உங்கள் மேலே அன்பு காட்டக்கூடியவங்களாக அல்லாஹ் தஆலா அவங்கள மாற்றிடுவான். இன்னும் இந்த வசனத்தை கொண்டு நான் 2 வஜீஃபா உங்களுக்கு சொல்கிறேன். முதல் வஜீஃபா நம்ம 21 நாட்கள் தொடர்ந்து 21 முறை நம்ம ஓதணும். இது கணவன் தொலைவாக இருக்காங்க, வெளியூரில் இருக்காங்க, பார்க்க முடியாத சூழ்நிலையில் இருக்காங்க, நாங்கள் 2 பேரும் பிரிஞ்சிருக்கோம், ஆனால் அவங்க என்கிட்ட வந்து சேர்ந்துடணும் அப்படின்னா நீங்கள் இந்த வஜீஃபாவை நீங்கள் செய்யுங்க. அல்ல என்னுடைய கணவன் என்னோடய வீட்டில் தான் இருக்கார், என் கூட தான் இருக்கார் அப்படின்னா நான் உங்களுக்கு இன்னும் ஒரு பவர்ஃபுல்லான வஜீஃபாவை நான் சொல்லித்தர்றேன். அதாவது இதே வசனத்தை நீங்கள் 21 முறை ஓதி ஒரு இனிப்பு பொருட்களில் நீங்கள் ஊதி அதை உங்களோட கணவன்கிட்ட நீங்கள் கொடுத்துடணும். யாருக்கும் தெரியாமல் தான் இதை நீங்கள் செய்யணும். யாருக்கிட்டையும் இதை பற்றி நீங்கள் சொல்லவும் கூடாது. 21 முறை ஓதி ஏதாவது ஒரு இனிப்பில் ஊதி அவங்கக்கிட்ட கொடுத்துருங்க.
இது வந்து ஒரே ஒரு முறை, ஒரே ஒரு நாள் மட்டும் செய்யக்கூடிய ஒரு வஜீஃபா. எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களோட கணவன் அருகில் இருந்தால் ஒரு வஜீஃபாவை நீங்கள் செய்யுங்க. அல்லது உங்களோட கணவன் உங்கள் பக்கத்தில் இல்லை, வெளியூரில் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் இன்னொரு வஜீஃபாவை நீங்கள் செய்து பார்க்கலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் கணவன் உங்கள் மேலே வெறுப்பாக இருந்தாலும், கோபமாக இருந்தாலும், உங்ககிட்ட பேசாமல் இருந்தாலும் அவங்களே தேடி வந்து பேசுவாங்க. அவங்களே தேடி வந்து பாசத்தை உங்கள் மேலே பொழிவாங்க. அதற்கு பிறகு உங்களை யாருக்கிட்டேயுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. இந்த ஒரு விஷயம் நடந்தால் போதும், பெண்களுக்கு அதை விட சந்தோஷம் இருக்கவே முடியாது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை செஞ்சு பாருங்கள். இந்த உலகத்திலேயே அதிர்ஷ்டமான மனைவி நீங்களாக தான் இருக்க முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அற்புதமான ஒரு வஜீஃபாவை பயன்படுத்தி அல்லாஹாலா அனைத்து கணவனுடைய அன்பையும் அனைத்து மனைவிகளுக்கும் நிரந்தரமாக கொடுக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.